கோவிந்தராஜ் லதாமணியா ராதாமணியா?
அதான்
கோவை. வீடு கட்ட அனுமதி, வெளியில் கொடுத்த பணம் வந்து சேரவில்லை.
நம்ம வீட்டுக்கு தனியா.
உங்கள் வீட்டு உங்கள்
ஆமா, அன்னைக்கு வரப்பெல்லாம் சுத்தம் பண்ணி சேர்த்தாங்க வந்தாங்க.
சரி, ரைட் ரைட்டு, சந்தோஷம்.
கொழுந்தியம்மார்களெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்கணும் சாமி.
ஆ
கொஞ்சம் கையெழுத்து போட்டு கொடுக்கணும் கொழுந்தியம்மார்களெல்லாம்.
அவங்க வீட்டுக்காரோட தங்கச்சி அக்காங்க கையெழுத்து போட மாட்டேன்னு பிரச்சனை பண்றாங்களா?
ஆ
கையெழுத்து போட்டால் தான் வீடு கட்ட முடியுங்க.
அந்த இடத்துக்கா ரூபாய்க்கா?
இடத்துக்கு
இடத்துக்கு இருந்தாங்க பணமும் கேட்குறாங்க. பணம் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் வந்து பெரிய வசதி இல்லைங்க.
ஆ
எவ்வளோ இடம் சொல்லு,
இடம் இருக்குதுங்க, 2-3 வீடு கட்டலாங்க.
எவ்வளவு சென்ட் வரும்?
தெரியல.
சரி, இடத்துல பங்கு காக்காக அவ்வளோதான். சரி, என்னன்னு கேட்பான் அகத்திய பெருமான்ட்ட.
இது சஷ்டிக்கு வர சொல்லி தான் சொன்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் வேல் கொடுத்து நாங்களும் போட்டோம் எங்களுக்கு இடங்கள்ல.
ஃபர்ஸ்ட்டுக்கு இங்க வர சொல்லியிருந்தாங்க சாமி, அதை கேட்டேன்.
சரி, அவங்களுக்குள்ள பங்கை நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? பொம்பளை பிள்ளைகளுக்குள்ள பங்கு கொடுத்தீங்களா?
பொம்பளை பிள்ளைகளுக்கு எங்கள் மாமியார் சொல்லிட்டு அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, ஏதோ கொஞ்சம் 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 பணம் வேணால் நான் கொடுக்க சொல்கிறேன், முதல்ல வீடு கட்டிட்டு பெருமாளை வச்சுட்டு அவங்க இங்கேருந்து வீடு வீடு எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு மாமியார் சொல்லிச்சுங்களாமா.
இவங்க பந்த சேவை எடுக்கிறாங்க சாமி, பந்த சேவை எடுக்கிறாங்க.
ஆ சரி சரி.
இங்க வீடு விழுந்துருச்சுங்க சாமி, மழையில விழுந்துருச்சு, அதை கட்டணும்னு சொல்லி கேட்குறாங்க.
அதனால வேறு வீட்டிலலாம் வைக்க முடியாது.
இல்லை, உண்மையிலே அவங்கள கஷ்டப்பட வச்சுட்டு நீங்கள் வீடு கட்டுறீங்களா என்னன்னு தெரியணும். அகத்திய பெருமான்ட்ட வேண்டி நிற்கணும். என்ன, ஏன்னா அவங்களும் கஷ்டப்படையில நீங்கள் அவங்க இடத்த கொடுக்க மாட்டேன்னு நினச்சி ஃபுல்லாக வீடு கட்டு.
இடம் வந்து மாமியார் எங்களுக்கு மொத்த பிள்ளைங்க வந்து கையெழுத்து போட மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ பணம் இடம் கொடுக்கணுமா என்னன்னு தெரியலைங்க. எங்கிட்ட எதுவும் சொல்கிறதுன்னு அவங்களுக்கு.
சரி, அது என்ன சூட்சமாக இருக்குன்னு அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்வோம். ஓம் அகத்தீசாய நமக.
சற்சங்க நிகழ்வுகளில் உரைத்த சஷ்டி பெருவிழாதனில் வந்தமர்ந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை கண்டுகளித்து சற்சங்க நிகழ்வில் அமர்கின்ற பொழுது ஆற்றல் வந்தடையும் நல்நிலை தவழும் என்று அகத்தியன் கூறிய ஆசி மொழி கேட்டு வந்தமர்ந்து நல்நிலையாய் கோமாதா பூஜை காண்கின்ற அந்நிலையிலிருந்தே அற்புதங்கள் மாற்றங்கள் நிகழத் துவங்கி இருக்கின்றன சூட்சமத்தில் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கோமாதா பூஜைதனை நீர் காண்கின்ற அத்தகைய வேலைதனிலிருந்து மாற்றம் துவங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மாறி நிற்கின்ற நிலைகள் உமை நாடி வரும். உமை சார்ந்து உம்மிடம் இருக்கக்கூடிய அற்புதமான அறநெறி தவறா நீதி நெறிமுறை தவறா நிலைகளுக்கு உட்பட்டு உமை சார்ந்திருக்கின்ற உம்முடைய அத்தகைய நிலை என்பது இகலோக நிலைக்கு உமை சார்ந்து உம்மோடு வந்து சேர வேண்டிய அந்நிலை வந்தடையும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கோபூஜை பார்த்த எல்லாம் அப்போ இருந்து மாறிக்கிட்டு வருதான் டயம் வந்துடும் அப்படின்னு சொல்லு. அது அந்த பிரச்சனை முடிஞ்சிரும்னு சொல்லுதாங்க. போகையில் விபூதி வாங்கிட்டு போங்க. என்ன? ஓம் அகத்தீசாய நமக. அடுத்த.